நீங்க என்ன நம்பல. ஆனா நான் சொன்ன மாரி தான் நடந்திருக்கு. Come on. Inauguration முடிஞ்சுச்சு. இனாகுரேஷன் முடியறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து அவரோட அஃபிஷியல் மீம் காயின லான்ச் பண்ணாரு. அப்புறம் இனாகுரேஷனுக்கு முன்னத்து நாள் வந்து ஜஸ்ட் லைக் ஒரு விக்டரி பரேட் மாரி மெலினா அவங்களோட ஓன் காயின வந்து மீம் காயின வந்து லான்ச் பண்ணாங்க. கிரிப்டோ வைல்டா போயிட்டு இருக்கு. நம்ம இந்தியன் மக்கள் தான் வந்து ஜஸ்ட் ஜாப், பிசினஸ் சம்பாரிக்கிறத தங்கம் ஃபேமிலிக்கு, ஒய்ஃப்க்கு வாங்கி குடுக்குறதோ, ஜஸ்ட் அன்வான்டடா சில பேர் என்ன குடிச்சிட்டு சுத்துறது, பப்புக்கு போறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு சுத்துறது, பொண்ணுங்களுக்கு செலவு பண்றது. Stop guys. யூரோப்ல நான் இருக்கேன் இப்போ. ஜஸ்ட் எனக்கு சுத்தி நான் பார்க்குறேன். இருக்க பீப்பிள்ஸ் தான் ஜஸ்ட் டாக்கிங் அபவுட் அவங்க பேசுறதே meme coins, alt coins and crypto. நீங்க நம்ப மாட்டீங்க. ஜஸ்ட் லைக் எப்படி சொல்றது? 1000 அதாவது ரூ. 1,00,000 இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, ட்ரம்ப் காயின்ல வித்தின் ஹாஃப் அன் ஹவர் மாரி லான்ச்க்கு அப்புறம், லிட்டரலி அந்த 1 லேக் வந்து 4 கோடி இப்போ ஐ மீன் லைக் இப்போ அந்த மேக்ஸிமம் 60 போச்சு டாலர்ஸ் போச்சு. அது மட்டும் அப்போ நீங்க எடுத்திருந்தீங்கன்னா, 60 இல்ல 70 போச்சு ஆக்சுவலா. ஸோ 70 அப்ப எடுத்திருந்தீங்கன்னா, உங்களோட வேல்யூ மட்டும் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றது? ஒரு 8 கோடி பக்கம் போயிருக்கும். ஒரு ரூ. 1,00,000 இன்வெஸ்ட் பண்ணி. கைஸ், நீ வைல்டா போயிட்டு இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட் கிடையாது. Crypto market. Miss பண்ணாதீங்க சான்ஸ. This is a wild chance and you need to go through this. Come on, it's time to invest. Don't save much. Don't spend on girls. Enough. போதுமா மக்களே? புரியறத விட படிச்சும் பாருங்க. அப்பப்ப தேவைப்படும். சரியா?